டெல்டா பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்பட்டது. மேட்டூர் அணையிலிருந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை தண்ணீர் திறக்கப்பட்டது. நேற்று மாலை திருச்சி முக்கொம்பூருக்கு வந்தடைந்தது. முக்கொம்பூரிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீர் இன்று காலை கல்லணைக்கு வந்தடைந்தது. கல்லணையிலிருந்து டெல்டா மாவட்டங்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட்டது. காவிரியில் 1500 கன அடியும், கல்லணை கால்வாயில் 1000 கன அடி நீரும், வெண்ணாற்றில் 500 கன அடி நீரும், கொள்ளிடத்தில் 400 கன அடி நீரும் என 3200 கன அடி நீர் திறக்கப்பட்டது. அமைச்சர்கள் KN Nehru, Anbil Mahesh Poyyamozhi, Meyyanathan, TRP Raja உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கல்லணையில் தண்ணீரை திறந்தனர். தொடர்ந்து காவிரியில் மலர்கள், நெல்மணிகள் தூவி காவிரி நீரை வரவேற்றனர். இந்நிகழ்ச்சியில் திருச்சி, தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களின் ஆட்சியர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நீர்வளத்துறை அதிகாரிகள், விவசாயிகள் என பலர் கலந்து கொண்டனர். கல்லணையில் தண்ணீர் திறந்துவிட்ட பின் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் KN Nehru, நடப்பிலுள்ள குறுவை சாகுபடிக்கும் நிலத்தடி நீர் மட்டத்தை உயர்த்தவும் ஆடிப்பெருக்கை கொண்டாடும் வகையில் தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது 7 லட்சத்திற்கும் அதிகமான ஏக்கர் பயன்படும் வகையில் நீர் திறக்கப்பட்டுள்ளது. வினாடிக்கு 1.25 லட்சம் தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நீர் வரத்திற்கு ஏற்ப தொடர்ந்து தண்ணீர் திறந்து விடப்படும். மேகதாதுவில் அணை கட்டக்கூடாது என்பதில் தமிழ்நாடு முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். ஒன்றிய அரசும் அதற்கு அனுமதி வழங்கவில்லை. கர்நாடகாவிலிருந்து தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறக்க வேண்டும் என தமிழ்நாட்டின் உரிமையை தான் நாம் கேட்கிறோம். தற்போது திறக்கப்பட்ட நீர் குறுவைக்கும் பயன்படும், சம்பா சாகுபடிக்கும் பயன்படும். தண்ணீர் அனைத்து ஏரிகளுக்கும் சென்றுவிடும். விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் முதலமைச்சர் செய்துள்ளார். கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு கூடுதலாக சம்பா சாகுபடி நடைபெறும். விளைச்சல் அதிகமாக இருக்கும். கடைமடைக்கு இன்னும் ஒரு வார காலத்தில் தண்ணீர் சென்று சேரும் என்றார்.
காவிரி டெல்டா மாவட்டங்களுக்கு பாசனத்திற்காக 28/7/2024 அன்று மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட தண்ணீர் கல்லணை வந்து அடைந்ததை தொடர்ந்து கல்லணையிலிருந்து 31/7/2024 அன்று காலை 9:15 மணி அளவில் காவிரி வெண்ணாறு, கல்லணை கால்வாய் மற்றும் கொள்ளிடம் ஆறுகளுக்கு மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களால் டெல்டா பாசனத்துக்காக தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. தற்போது வழங்கப்படும் தண்ணீர் நடப்பில் உள்ள குறுவை சாகுபடிக்கும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கும் ஏரி குளங்களில் நிரப்புவதற்கும் மற்றும் ஆடிப்பெருக்கை கொண்டாடுவதற்கும் கீழ்கண்டவாறு நீர் பங்கீடு செய்து தரப்படுகிறது. காவிரி 1500 கனஅடி வினாடிக்கு, வெண்ணாறு 1000 கனஅடி வினாடிக்கு, கல்லணை கால்வாய் 500 கனஅடி வினாடிக்கு, கொள்ளிடம் 400 கனஅடி வினாடிக்கு. மேலும் கூடுதலாக கிடைக்க உள்ள தண்ணீரை தேவைக்கேற்ப அனைத்து ஆறுகளில் வழங்கப்படும். கல்லணை தளத்தில் திறந்துவிடப்பட்ட தண்ணீர் காவிரி, வெண்ணாறு மற்றும் கல்லணை கால்வாய்களின் கடைமடை பகுதிகளுக்கு விரைந்து செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். பருவமழைக்கேற்ப நீர் பங்கீடு மாற்றியமைக்கப்படும் என விவசாய பெருங்குடி மக்களுக்கு அன்புடன் தெரிவிப்பதுடன் நீரினை சிக்கனமாக பயன்படுத்தி நீர்வளத்துறை அலுவலருடன் நீர் பங்கீட்டினை ஒத்துழைப்பு நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போது திறந்துவிடப்பட்ட விவசாயத்தினுடைய பரப்பளவு என்பது கிட்டத்தட்ட 3,09,966 ஹெக்டேர், கிட்ட 7,95,453 ஏக்கர் பரப்பளவிற்கு இந்த தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. இப்போது 1.25 லட்சம் கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. இரவே அது திறந்து வரும். அந்த தண்ணீருக்கு ஏற்ப ஒவ்வொரு கால்வாயிலும் அதிகப்படுத்தி தண்ணீரை திறந்து விடப்படும்.
ஆனா இப்ப கர்நாடகா முதல்வர் வந்து சித்தராமையா சொல்லியிருக்காரு, நீங்க எப்ப தண்ணி திறந்து விட்டாலும் கடலுக்கு தான் கொடுக்குறீங்க தமிழ்நாட்டுல, மேகதாது அணை கட்டினா மட்டும் அந்த பிரச்சனை தீர்வுன்னு சொல்றாரு.
அவர் விருப்பத்தை சொல்றாரு, நம்ம அதை விடமாட்டோம்னு சொல்லிட்டாங்க. நீங்க கேரளாவுல எவ்வளவு தண்ணி வந்தாலும் நமக்கு கொடுக்கறத நிறுத்திட்டு அவங்க கடல்ல தான் விடுறாங்க, அவங்க வளத்தை பெருக்கிறதுக்கு. அது அவருடைய கவலை இல்லை. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை கேட்கிறோம். நீ இன்னொரு அணையை கட்டக்கூடாதுன்னு முதலமைச்சர் கண்டிப்பா மத்திய அரசு சொல்லிட்டாங்க. ஒன்றிய அரசும் சொல்லிட்டாங்க, நாங்க அனுமதி கொடுக்கலன்னு சொல்லிட்டாங்க. நீ வந்தா ஏதாவது ஒரு விளக்கமான ஒரு கேள்வி கேட்கிற, வேற ஏதாவது கேள்வி கேட்கிற.
இந்த 7 லட்சம் பரப்பளவு குறுவையா இல்ல சம்பாவுக்கா?
சம்பா சம்பா இப்ப ஏற்கனவே பம்ப் செட் மூலமாக இப்ப விவசாயம் பண்ணிருக்கலாம்.
சம்பாவுக்கா. இப்ப தண்ணி
கிட்டத்தட்ட 1 லட்சம் 2 லட்சம் பேர் விவசாயம் பண்ணியிருப்பாங்க. நாங்களே விவசாயம் பண்ணிருக்கோம் வச்சுக்கோங்க. இந்த தண்ணி வந்ததுன்னா அந்த குருவைக்கும் அது பயன்படும், சம்பாவுக்கும் பயன்படும்.
திறந்து விட்டாச்சு. இப்ப குளம் குட்டைகள் வந்து வண்டல் மண் எடுத்துட்டு இருக்காங்க, அதை வந்து நிறுத்தப்படுமா? ஏன்னா தண்ணியை கொண்டு போய் அதுல
இல்ல தண்ணி போனா நிறுத்தி தானே ஆகணும். குளங்குட்டைகளுக்கு முதலில் இப்ப திறந்து விடப்பட்டிருக்கிற தண்ணீர் நிலத்தடி நீரை பெருக்குவதை முன்னிட்டு ஒவ்வொரு ஆறிலும் எங்கெங்கு ஏரி இருக்கிறதோ அந்த ஏரிகளுக்கெல்லாம் முதலில் நிரப்ப வேண்டும் என்பதுதான் அரசினுடைய ஆணையே. எனவே மண்ணு தண்ணி எடுக்கிற போது மண் எடுக்கிறார்கள், இந்த தண்ணீர் போனா ஆட்டோமேட்டிக்கா நின்றுதான் ஆகணும்.
இல்ல, அந்த ஒப்பந்தக்காரர்கள் என்ன சொல்றாங்கன்னா தண்ணி வர்றது வரையும் நிப்பாட்டி வச்சிடறாங்க. நிப்பாட்டி வச்சுட்டு தான் நீங்க வந்து வண்டல் மண் வந்து கொடுக்குறாங்க விவசாயிகளுக்கு.
ஏன் நாங்க விவசாயம்
அது விவசாயிகள்ங்கிற பேர்ல தான் அவங்க எடுத்துட்டு இருக்காங்க. பட் என்னன்னா அதை வந்து நீர்நிலை நிரப்புறது தண்ணி ஃபர்ஸ்ட் இங்க கொடுக்க முடியுமான்னு விவசாயிகள் வந்து அதை தான் கேக்குறாங்க.
தண்ணி குடுக்குறாங்க.
எல்லா இடத்துக்கும் ஏரிக்கு போயிடும். நீங்க வந்து ஒரு நாள் கூட இது நிக்காது சார். தண்ணி எப்படி சார் தேக்க முடியும்? தண்ணி எப்படி தேக்க முடியும்? அது போனா அது பாட்டுக்கு விறுவிறுன்னு அங்க பள்ளத்தை நோக்கி ஏரியை நோக்கி தானே போகும். யாரு நினைத்தாலும் தேக்க முடியாது. அது நீங்க வேற ஒண்ணும் இல்லையா? வணக்கம்.
இல்ல, இல்ல, கடமடைக்கு என்னைக்கு தண்ணி போய்
சம்பா சாகுபடி இலக்கு நிர்ணயிக்கணுமா? சம்பா சாகுபடிக்கு இலக்கு, இந்த ஆண்டுக்கான இலக்கு நிர்ணயிக்கணுமா? கடந்த ஆண்டை விட
கூடுதலா நீங்க இயற்கையாவே பாத்தீங்கன்னா இப்போ கடந்த ஆண்டு குறுவை தான் கொஞ்சம் தண்ணி திறந்து விட்டோம். சம்பாவில திறந்து விட்ட தண்ணி இல்லை, தண்ணி திறக்கல, குடிநீர் கூட சிரமமா இருக்கு. இந்த ஆண்டு 7.5 லட்சம் ஏக்கர்னா கடந்த ஆண்டெல்லாம் அது முத ஆண்டை விட கூடுதலானதானே விளைச்சுவார். 7.5 லட்சம் ஹெக்டேர், 8 லட்சம் ஹெக்டேர் ஏக்கருக்கு அளவுக்கு போகும்போது வேலை கூட. இன்னைக்கு விதைகள் எல்லாம் சம்பா தலைவரை பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்துக்கு தேவையான விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் விவசாயத்துறையின் மூலமாக கொடுத்துருக்காங்க. அதனால விவசாயிகள் அதுல இருந்து நிச்சயம் அதிகமான விளைச்சல் தான் கிடைக்கும்.
கடமடைக்கு என்னைக்கு தண்ணி போய் சேரும்? கடமடைக்கு என்னைக்கு
இதுல இருந்து 3 நாள் இன்ஜினியர் எத்தனை நாள் கடைமுறைக்கு போகும் சொல்லுங்க. இதுல எங்க
5 நாள்ல போயிருமா?
1 week.
1 week. பயிர்க்கடன் வந்து எந்த அளவுக்கு நம்ம கொடுக்க போறோம்?
நீங்க தேவையான அளவுக்கு ஏற்கனவே அது கூட்டுறவுத்துறை மூலமா கேட்கற அளவுக்கு கொடுத்துருவாங்க. அதுல எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு நபார்டுல இருந்து வாங்கி கொடுக்கறது நமக்கு அது எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறோம்.